எப்படி உபயோகப்படுத்தினாலும் அது என்ன நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், அது எந்த மாதிரியான ரிங்கிள்ஸ், லைன்ஸ், அதே மாதிரி தொய்வு, கழுத்தில் ஒரு தொய்வு, நிறைய பேருக்கு வந்து அந்த நெக்கில் வந்து ஒரு சாகிங்கிறது ரொம்ப காமன் இஷ்யூ ஃபார் எவ்ரிபடி. இப்போ இந்த காலகட்டத்தில் நெக் சாகிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. 90% people have the neck sagging. இந்த நெக் சாகிங் அப்படிங்கிறது இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பீட்டல் லீஃப் ஆயில் ஹெல்ப் பண்ணும். இது ஜஸ்ட் லைக் that நீங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் தடவிக்கலாம். இது வந்து கோல்டை அரெஸ்ட் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது வந்து தலையில வந்து பெயின் எல்லாம் இருந்தானா கூட இது வந்து போக வைக்கும். இந்த மாதிரி ஆயிலை தடவிக்கும் பொழுது பக்கத்துல இருக்கிற குழந்தைக்கு பெயின் இருந்தா கூட இவங்களுக்கும் வராம இருக்கும். அதையும் தாண்டி தலைவலியால அவஸ்தைப்படுறவங்களுக்கு தலைவலியும் இல்லாம இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் ஹேர் க்ரோத்தை. What else benefits you want சொல்லுங்க பார்க்கலாம். ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்றது எப்படின்னா, அந்த ஒரு ட்ரைனஸ் எடுத்துடுறது. ட்ரைனஸை எடுத்துடுறதுனால ஹேர் க்ரோத் வந்து ஃபாலிகல்ஸ் வந்து நெருக்க நெருக்க